வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அன்பு, நம்மளோட உணர்வு நிலை, அப்புறம் தெய்வீகம், இது எல்லாத்துக்கும் உள்ள தொடர்பை பத்தி ஒரு சின்ன பயணமா இதை எடுத்துக்கலாம். இது வெறும் ஒரு விளக்க உரை மட்டும் இல்ல, இது நமக்குள்ளேயே நாம செய்ய போற ஒரு தேடல். வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த கேள்வி நம்ம எல்லாரையும் என்னைக்காவது ஒரு நாள் துரத்தி இருக்கும் இல்லையா? நான் யார்? நம்மள நாமளே கேட்டுக்கிற ஒரு கேள்வி. சின்ன வயசுல நம்ம உடம்பு, நம்ம பேரு, இதெல்லாம் தான் நாமன்னு நினைச்சிருப்போம். ஆனா போக போக இதையெல்லாம் தாண்டி நமக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குன்னு ஒரு உணர்வு வந்திருக்கும், சரிதானே? இன்னைக்கு அந்த உண்மையான நான் யாருன்னு கண்டுபிடிக்க ஒரு முயற்சி பண்ணலாம்.
பொதுவா நம்மள நாம எப்படி அறிமுகப்படுத்திக்கிறோம்? ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு அம்மா, ஒரு அப்பா, இப்படி ஏதாச்சும் ஒரு அடையாளத்தை வச்சுதான். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், இந்த பட்டங்கள், இந்த அடையாளங்கள் எல்லாம் உண்மையிலே நீங்கள் தானா? இல்லனா நாம நமக்கு நாமே கொடுத்துக்கிட்ட சில பேர்களா?
வாங்க, இந்த அடையாள புதிரை ஒன்னொன்னா அவிழ்க்கலாம். நாம யாருங்கிறத பத்தி நமக்கு இருக்கிற நம்பிக்கைகளை ஒவ்வொன்னா கேள்வி கேட்க போறோம். இந்த பயணத்தோட முடிவுல ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருக்கலாம்.
இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை கவனிங்க. இதுல ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. நாம பேசும்போது என் உடல், என் மனம்னு தான் சொல்றோம். ஆனா எப்பவுமே நான் உடல்னு சொல்றதில்ல. யோசிச்சு பாருங்க, இது என் கார்னு சொன்னா நாம அந்த கார் ஆயிட மாட்டோம்ல. காருக்கு நாம உரிமையாளர், அதாவது ஓனர். அதே மாதிரி தான் இந்த உடம்புக்கும் மனசுக்கும் நாம ஓனரா இருக்கலாமே தவிர நாம அது கிடையாது.
அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. நீங்க உங்க உடம்பும் இல்ல மனசும் இல்லன்னா அப்போ நீங்க யாரு? அந்த உடம்புக்கும் மனசுக்கும் உண்மையான உரிமையாளர் யாரு? அந்த உண்மையான நான் யாரு? அந்த உரிமையாளர் அப்படிங்கிறது வேற யாரும் இல்ல. எண்ணங்கள் வருது போகுது, உணர்ச்சிகள் வருது போகுது. ஆனா இதையெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒன்னு உள்ளுக்குள்ள அசையாம அமைதியா இருக்கு பாருங்க, அதுதான் அந்த உண்மையான நாம, அந்த மாறாத உணர்வு நிலை.
இத இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு தியேட்டர்ல படம் பார்க்கறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸ்கிரீன்ல ஓடுற கதைக்கும் அதுல வர்ற கதாபாத்திரங்களுக்கும் உங்களுக்கும் நேரடி சம்பந்தம் இல்ல. நீங்க அந்த படத்தை அமைதியா உட்கார்ந்து பார்க்குற ஒரு சாட்சி, ஒரு ஆடியன்ஸ். அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க ஒரு அமைதியான சாட்சி.
இந்த படத்தை பாருங்க. வாழ்க்கையோட எல்லா இரைச்சலுக்கும் நடுவுல நீங்க மட்டும் அமைதியா ஒரு இடத்துல இருக்கீங்க. உங்களை சுத்தி நடக்கிற எதையும் நீங்க பாதிக்கப்படாம சும்மா கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த அமைதி, அந்த நிதானம், அதுதான் உங்க உண்மையான இயல்பு.
இதை நீங்க தினமும் கூட பயிற்சி செய்யலாம். முதல்ல ஒரு எண்ணம் வந்தா அதை தடுக்காதீங்க. அது நல்லதா கெட்டதான்னு தீர்ப்பு சொல்லாதீங்க. வானத்துல மேகம் நகர்ற மாதிரி உங்க எண்ணங்கள் வர்றதையும் போறதையும் சும்மா வேடிக்கை பாருங்க. நீங்க அந்த மேகம் இல்ல, நீங்க அந்த பரந்த வானம்ங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, இந்த விழிப்புணர்வை வெறும் தியானம் பண்ணும்போது மட்டும்தான் வச்சுக்கணுமா? கண்டிப்பா இல்ல. நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையிலையும், நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையிலையும் இந்த சாட்சி மனப்பான்மையை கொண்டு வர முடியும். அப்படி வந்தா வாழ்க்கை ரொம்பவே சுலபமாயிடும்.
இந்த அனுபவம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது பாருங்க. நீங்களே யோசிச்சு சொல்லுங்க, உங்க வேலையை ஒரு பாரமா பார்க்காம ஒரு அர்ப்பணிப்பா, ஒரு தியானமா மாத்துனா எப்படி இருக்கும்? நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும்.
இதுக்கு பேரு தான் கர்மயோகா. ரொம்ப சிம்பிள். ஒரு தோட்டக்காரன் மாதிரி அவன் செடிக்கு தண்ணி ஊத்துவான், உரம் போடுவான். ஆனா பழம் எப்போ காய்க்கும், எவ்வளவு காய்க்கும்னு கவலைப்பட மாட்டான். அந்த வேலையை செய்வதிலேயே ஒரு ஆனந்தத்தை காண்பான். பலன்கள் தானா வரும். அது மாதிரிதான் வேலையை செய், பலனை எதிர்பார்க்காத.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு திறவுகோல் இருக்கு. ஞானத்தோட கடைசி ரகசியத்தை திறக்க போற ஒரு அழகான ஜென் கதைய இப்போ நாம கேட்கலாம். ரெடியா?
ஒரு ராஜா இருந்தாரு. ஞானத்தை அடையணும்னு அவருக்கு ஒரு தீராத ஆசை. அதனால அந்த நாட்டிலேயே ரொம்ப அறிவான ஒரு ஜென் குருவை தேடி போனார். குருவை பணிந்து, குருவே, நான் எப்படி ஞானத்தையும் உண்மையும் அடைவதுன்னு ரொம்ப பணிவா கேட்டார்.
குரு அமைதியா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, ராஜா, உங்க கோப்பை ஏற்கனவே நிறைஞ்சிருக்கு. அதுல உங்க கருத்துக்கள், உங்க நம்பிக்கைகள் எல்லாம் இருக்கு. புதுசா உண்மையை ஊத்தணும்னா முதல்ல பழையத காலி செய்யணும். ஒரு டீ கப்ல ஏற்கனவே பழைய டீ இருந்தா புதுசா ஃப்ரெஷ் டீ ஊத்த முடியுமா? முதல்ல பழையத கொட்டணும் இல்லையா?
ராஜாவுக்கு ஒரே குழப்பம். குருவே, அதை நான் எப்படி காலி பண்றதுன்னு கேட்டான். குரு மறுபடியும் சிரிச்சாரு. உங்க கோப்பைய நீங்க தான் காலி பண்ணணும், வேற யார் உங்களுக்காக அதை செய்ய முடியும்னு கேட்டாரு. என்ன ஒரு ஆழமான கேள்வி இல்லையா? உங்க கோப்பைய காலி செய்ய நீங்க தயாரா?
அப்போ உண்மையான ஞானங்கிறது புதுசு புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கிறது இல்ல, நமக்கு ஏற்கனவே எல்லாம் தெரியும்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை கைவிடுறது தான். சரி, அடுத்த ஒரு வாரத்துக்கு நான் இந்த உடம்பு இல்ல, நான் இந்த எண்ணங்கள் இல்லைன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. வாழ்க்கையில நடக்கிறத சும்மா ஒரு சாட்சியா இருந்து பாருங்க. என்ன மாற்றம் வருதுன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
இந்த பயணம் இங்கே முடியல, இனிதான் ஆரம்பிக்குது. உங்க உண்மையான நான் யாருன்னு நீங்க கண்டுபிடிக்கும்போது உங்களுக்குள்ள ஒரு எல்லை இல்லாத அமைதியும் ஆனந்தமும் அன்பும் இருக்கிறத உணர்வீங்க. அதனால உங்க தேடலை நிறுத்தாதீங்க. இந்த அற்புதமான பயணத்தை தொடர என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.